அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாக்கெட்டில் அப்போ தான் ஃபோன் வச்சுருப்பீங்க, பென்சில் வச்சுருப்பீங்க, பேனா, கண்ணாடி இதெல்லாம் ஒன்று வச்சுருப்பீங்க. பெட்டிகள்கிட்ட போய் நீங்கள் உங்களை அறியாமல் கீழே குனியும் போது பொத்துன்னு ஃபோன் போய் அந்த பாக்ஸ் மேலே விழும். அப்போ விழும்போது ரெண்டு ஒரு தேனீக்கள் இறந்து போயிடுச்சுன்னா அப்போ அந்த இறந்து போன வாடை இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் நம்மளை சேர்ந்த நண்பர்களை கொன்னுட்டாங்க, அப்போ இவங்களை போய் கொட்டணும் அப்படின்னு நம்ம எல்லாம் கூட்ட முயற்சியை வந்து உங்களுக்கு கொட்டுறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரேம் எடுத்து செக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னும் போது திடீர்னு ஒரு தடவை பெருமூச்சு வரும். டக்குன்னு வரும்போது அப்படின்னு விடும்போது மூக்குலேருந்து நிறைய காற்று வந்து சட்டுன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஒரு புயல் காற்று அடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்போது தேனடையை நீங்கள் வச்சுருக்கும் போது ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமானது, தேனடையை நீங்கள் எடுக்கும்போது செங்குத்தாக 90 டிகிரி மேலே அப்படியே கரெக்டாக எடுக்கணும். ஏன்னா நீங்கள் லெஃப்ட்டோ ரைட்டோ சாய்ச்சிட்டிங்கன்னா கை கால்லாம் நிறைய உடஞ்சி ரெக்கைகள்லாம் அதுக்கு அடிபட்டுரும். நம்மளுடைய தேனி பெட்டி தானே, நீங்கள் லெஃப்ட்டோ ரைட்டோ எல்லா பக்கமும் சாய்ச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக தேனீக்கள் அடிபட்டதுன்னா கண்டிப்பாக கொட்டுறதுக்கான சூழல் இருக்கும்.